மக்கள் நீதி மய்ய கட்சித் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் டெல்லியில் மாநிலங்களவை எம்.பி.யாக பதவியேற்றதை தொடர்ந்து பெரியகுளம் தொகுதி மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாவட்ட செயலாளர் ஐயப்பன் தலைமையில் இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் இரண்டு மணியளவில் தேனி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். டெல்லியில் மாநிலங்களவை எம்.பி.யாக நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் மாநிலங்களவை எம்.பி.யாக பதவியேற்றதை முன்னிட்டு பெரியகுளம் தொகுதி மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாவட்ட செயலாளர் ஐயப்பன் தலைமையில் மாவட்ட துணைச் செயலாளர் முகமது செல்லப்பா முன்னிலையில் வடுகபட்டி, தேனி அன்னஞ்சி, தேனி அல்லிநகரம் ரயில்வே கேட், வாணி ஸ்வீட்ஸ், நேரு சிலை சந்தை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஐடி அமைப்பாளர் ஆதிலிங்க பாண்டியன், வடுகபட்டி பேரூர் செயலாளர் சண்முகசுந்தரம், மேல்மங்கலம் ஆட்டோ ரமேஷ், சந்திரன், முருகன், ராஜகுரு, பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் திருப்பதி, தேனி ஒன்றிய செயலாளர் முருகன், தேனி நகர செயலாளர்கள் ரவிச்சந்திரன், வடபுதுப்பட்டி சேகர், பஞ்சவர்ணம், விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சுப்புராஜ், வார்டு செயலாளர்கள் ராஜு, லட்சுமி, பழனியம்மாள், மாரியம்மாள், வேலாயி, குமுதா, சந்தன கருப்பன், நாகராஜி, தனுஷ்கோடி ஸ்ரீதர், லட்சுமணன், ரஞ்சித்குமார், சரவணன், ரமேஷ் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த திமுக சண்முகம், கம்யூனிஸ்ட் கணேசன், விசிக பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டவர் மற்றும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.